நம்முடைய வாயால் மற்றவர்களுக்கு நாம் சாபம் கொடுக்கவும் கூடாது, அடுத்தவர்கள் சாபம் விடும் அளவிற்கு நாம் நடந்து கொள்ளவும் கூடாது. சில சமயம் சூழ்நிலை காரணமாக நாம் யாரையாவது சபித்து விடுவோம். சில சமயங்களில் நம்முடைய சூழ்நிலை அடுத்தவர்கள் நம்மை சபிக்கும் அளவிற்கு நடந்து கொள்வோம். இது இயல்பாக நடப்பதுதான். ஆனால் சாபத்தால் பல குடும்பங்கள் இன்று பல பிரச்சனைகளை சந்தித்து வருகின்றது. தீராத துயரங்களும் கஷ்டங்களும் ஒரு குடும்பத்தில் இருந்து வந்தால் அந்த வீட்டில் உள்ளவர்கள் யார் விட்ட சாபமோ என் குடும்பம் இத்தனை பாடுபடுகின்றது என்றுதான் சொல்லுவார்கள். எப்பேற்பட்ட கஷ்டம் உங்களுடைய குடும்பத்தில் இருந்தாலும், யார் விட்ட சாபத்தாலோ உங்களது குடும்பத்தில் உள்ளவர்கள் கஷ்டப்பட்டு வருந்தினாலும் அந்த கஷ்டத்தை போக்கக்கூடிய சக்தியுடைய ஒரு பரிகாரத்தை தான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு இந்த சுலபமான பரிகாரத்தை செய்தாலே போதும், அவர்களது வீட்டில் படிப்படியாக கஷ்டங்கள் குறைய ஆரம்பிக்கும். சில சாபத்தினால் சில குடும்பங்கள் வாரிசு இல்லாமல் கூட தவித்து வருவார்கள். தீராத நோய் மூலம் அவதிப்பட்டு வருவார்கள். சொத்துக்களை இழப்பார்கள். பெரிய பெரிய சாபத்தால் சில குடும்பங்கள் எதிர்பாராத உயிரிழப்பெல்லாம் கூட ஏற்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட பெரிய பெரிய பாதிப்புகளையும் குறைக்கக்கூடிய சக்தி இந்த பரிகாரத்திற்கு உண்டு. இந்த பரிகாரத்திற்கு முனை மற்றும் காம்பு உடையாத மா இலைகள் 8, தேங்காய் துருவல் சிறிதளவு, நாட்டு வெல்லம் சிறிதளவு, தண்ணீரில் ஊற வைத்த பச்சரிசி சிறிதளவு தேவை. நம்முடைய வீட்டை சுத்தம் செய்துவிட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு சுவாமி படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்கலாம். முதலில் ஒரு மஞ்சள் நிற நூலில் இந்த மா இலைகளை வரிசையாக கட்டிக்கொள்ள வேண்டும். மாவிலை தோரணம் கட்டுவது போல 8 இலைகளின் காம்புகளையும் நேராக வைத்து கட்டிவிடுங்கள். தரையில் ஒரு புது விரிப்பு விரித்துக் கொள்ளுங்கள். மஞ்சள் நிற துணியாக இருந்தால் நல்லது. அந்த துணியின் மேல் நீங்கள் மஞ்சள் நூலில் கட்டி தயாராக வைத்திருக்கும் மா இலைகளை நேராக வைக்க வேண்டும். மா இலைகளுக்கு நடுவே மஞ்சள் குங்குமம் பொட்டு இட வேண்டும். தாம்பால தட்டில் தயாராக இருக்கும் தேங்காய் துருவல், வெல்லம், ஊற வைத்த பச்சரிசி இந்த 3 பொருட்களையும் சேர்த்து கலந்து கொள்ள வேண்டும். அதன் பின்பு அதில் இருந்து ஒரு ஸ்பூன் அளவு உங்களின் கையாலேயே எடுத்து நடுவே வைத்துவிட வேண்டும். மா இலைகளை காம்பு பக்கம் இறைவனை நோக்கியவாறு இருக்க வேண்டும். மா இலைகளில் தேங்காய் துருவல் படையல் இட்டு அதன் பின்பு இரு கைகளையும் ஏந்தி குலதெய்வத்திடம் உங்களின் வீட்டில் இருக்கக்கூடிய சாபம் முழுமையாக நீங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு சிறிது நேரம் கழித்து அந்த மா இலைகளை எடுத்து பசுமாட்டிற்கு சாப்பிட வைத்துவிடலாம்.
அவ்வளவுதான். இந்த பரிகாரத்தை வாரந்தோறும் வரும் வெள்ளிக்கிழமைகளில் 9 வாரங்கள் செய்தால் சிறப்பான பலன் கிடைக்கும். குறிப்பாக அமாவாசைக்கு பிறகு வரும் அஷ்டமி திதியிலும் பௌர்ணமிக்கு பிறகு வரும் அஷ்டமி திதியிலும் 8 அஷ்டமி திதி தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செய்து வந்தால் நிச்சயம் தீராத சாபத்திற்கும் விமோக்ஷனம் கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. தொடர்ந்து 8 அஷ்டமி திதி, அவ்வளவுதான். முயற்சி செய்து பாருங்கள். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு நிச்சயம் பலனுண்டு என்ற கருத்தினை முன்வைத்து இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான ஆன்மீகம் மற்றும் ஜோதிட ரீதியிலான தகவல்களை தெரிந்து கொள்ள Dheivagam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.